அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான வியாதியினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல சிரமங்கள், பல கஷ்டங்கள் பரவலாக இருப்பதை பார்க்கிறோம். அப்படியான ஒரு வியாதியஸ்தரை நாம் அணுகி நோய் நலன் விசாரிக்கும் பொழுது நம்முடைய மனதுக்குள் ஒரு துவா இருக்கிறது. அந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படி ஓதிக்கொண்டால் அவர் எந்த வியாதியினால் பீடிக்கப்பட்டிருக்கிறாரோ, எந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ, அது போன்றுள்ள அந்த நிலை நமக்கு ஏற்படாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை சொல்லித் தர்றாங்க. அது என்ன துவா அப்படின்னா, பெருமானார் சொன்னாங்க, எவரொருவர் துயரத்தால் பீடிக்கப்பட்டவரை கண்டு இந்த துவா ஓதிக்கொண்டால், துவா என்ன துவா? அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்ம ப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கதீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இன்னொரு தடவை சொல்லட்டுமா? அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்ம ப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கதீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்ற இந்த துஆவை அவர் ஓதிக்கொண்டால், அந்த சம்பந்தப்பட்ட நபர் எந்த துயரத்தால் சிரமங்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த துயரம், அந்த சிரமம் அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, வாழ்நாள் முழுவதும் இந்த துஆவை ஓதியவர் பாதுகாக்கப்படுவார் என்றார்கள். நல்லோர்களே, இந்த துஆவை நம்முடைய மனதுக்குள் கேட்குமாறு ஓதிக்கொள்ள வேண்டுமே தவிர சப்தமிட்டு ஓதக்கூடாது என்று இமாம் ஜாஃபர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். எத்தனையோ விதமான வியாதிகள், எத்தனையோ விதமான சிரமங்கள், கடன் சிரமங்கள், அதே போல வியாதி, உடல் பாதிக்கப்பட்டு கைகால் முறிந்து கேன்சர் போன்ற, கிட்னி ஃபெயிலியர் போன்ற எத்தனையோ வியாதியஸ்தர்களை நாம் சந்திக்கிறோம், நலன் விசாரிக்கிறோம், அவர்கள் நலனுக்கு நாம் துஆ செய்கிறோம். என்றாலும் கூட அதுபோன்றுள்ள அந்த வியாதி, அந்த சிரமத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலே இந்த துவாவை நம்முடைய மனதுக்குள் ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அந்த துவாவை மனநமிட்டு நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நான் மறுபடியும் அந்த துவாவை சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்ம ப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கதீரி மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த துவாவின் பொருள் என்ன தெரியுமா? உன்னை ஆழ்த்திய சோதனைகளிலிருந்து என்னை காப்பாற்றி மேலும் தன்னுடைய அதிகமான படைப்புகளை விட என்னை சிறந்தவனாக ஆக்கிய அல்லாவுக்கே எல்லா புகழும் என்பது இந்த துவாவின் பொருள். துவாவை ஓதுங்கள், பலன் பெறுங்கள். நமக்கும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.